நவம்பர் இருபத்தி இரண்டு இன்று குரோதி வருடம் கார்த்திகை ஏழு வெள்ளிக்கிழமை. தேய்பிறை சப்தமி திதி இரவு பத்து முப்பது மணி வரை. அதன் பின் அஷ்டமி திதி. ஆயில்யம் நட்சத்திரம் இரவு ஒன்பது ஐம்பத்தோரு மணி வரை. அதன் பின் மகம் நட்சத்திரம் மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி. யமகண்டம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி. குளிகை காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் இரவு ஒன்பது ஐம்பத்து மூன்று மணி வரை தனுசு. அதன் பின் மகரம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு பதினான்கு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணி. சந்திர உதயம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணி. அஸ்தமனம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஓரு மணி. மேஷராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். வியாபாரி எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். முயற்சி வெற்றியாகும். அலுவலக பணியில் உங்களுக்கு மதிப்புண்டாகும். வழக்கமான வேலைகளில் லாபம் உண்டாகும். உடல்நிலை சீராகும். உறவுகள் வழியே சில பிரச்சனைகளை சந்திப்பீர். அவற்றை சாதுரியமாக சமாளிப்பீர். ரிஷபராசி அன்பர்களே, நினைப்பதை சாதிக்கும் நாள். மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் காண்பீர். செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் புதிய முதலீடு வேண்டாம். குடும்பத்தில் சிறு நெருக்கடி ஏற்பட்டு விலகும். முயற்சிக்கேற்ற லாபம் காண்பீர். உங்கள் செயல்களுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வர். நீண்ட நாள் முயற்சி இன்று நிறைவேறும். மிதுன ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதானமாக செயல்படுவது நல்லது. மற்றவர் நலனில் அக்கறை கொள்வீர். விமர்சனம் செய்தவர்கள் முன் உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருவாய் வரும். குடும்பத்தினர் விருப்பம் நிறைவேறும். சிறு வியாபாரிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. கடகராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். மனக்குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். வருமானம் திருப்தி தரும். உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். நீங்கள் நினைத்தபடியே செயல் உண்டாகும். புதிய வேலை இன்று வேண்டாம். உங்கள் விருப்பத்திற்கு மாறான செயல்களை மற்றவர் செய்வர். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனையை சந்திப்பீர். சிம்ம ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் தேவை. பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். வீண் அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத செலவு தோன்றும். சிந்தித்து செயல்பட சங்கடம் குறையும். துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். குடும்பத்தின் மீது அக்கறை உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும்.
கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். முயற்சி வெற்றியாகும். நிதிநிலை உயரும். பழைய கடன் அடைக்கப்படும். போட்டிகளை சமாளிப்பீர். திட்டமிட்டு செயல்படுவீர். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடி தீரும். வரவேண்டிய பணம் வரும். உங்கள் செயல்களில் இருந்த தடை விலகும். நண்பர்களால் நன்மை உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையை சரி செய்வீர். உழைப்பிற்கேற்ற லாபம் காண்பீர். உங்கள் முயற்சியால் தேவை நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் எண்ணம் இன்று பூர்த்தியாகும். தொழிலில் இருந்த போட்டியும் எதிர்ப்பும் விலகும். நீங்கள் நினைத்ததை அடைவீர். விருச்சிக ராசி அன்பர்களே, தடை விலகும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். உறவுகளால் செயல் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் உயரும். நீங்கள் எதிர்பார்த்ததை இன்று அடைவீர். வரவேண்டிய பணம் வரும். சங்கடம் குறையும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். புதிய முயற்சியில் அக்கறை செலுத்துவது நல்லது. உங்கள் கனவு நனவாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையில் முடியும். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். செயல்களில் சங்கடம் தோன்றும். நெருக்கடிக்கு ஆளாவீர். மகர ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட்டு லாபம் காண்பீர். மனக்குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொண்ட வேலை வெற்றியாகும். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். பிறரின் ஆலோசனை நன்மை அளிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். கும்பராசி அன்பர்களே, வருவாயால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர் விலகிச் செல்வர். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். திட்டமிட்டு செயல்படுவீர். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். உடல்நிலையில் சிறு பாதிப்பு ஏற்பட்டு மறையும். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். மீன ராசி அன்பர்களே, வருவாய் அதிகரிக்கும் நாள். நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சி லாபமாகும். மனதில் நிம்மதி உண்டாகும். உறவினர் வழியில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சுயதொழில் புரிவோருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் புதிய முதலீடு வேண்டாம். பொது பலன். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு செயல்கள் லாபமாகும். கும்பராசிக்காரர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும்.